பசி என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, மிக கொடியது. கொடியவற்றுக்கெல்லாம் கொடியது பசியே ஆகும். எல்லா துன்பங்களுக்கும் மூலக்காரணமும் பசியே. பசி இன்றேல் உயிர்களுக்கு துன்பம் இல்லை. கொடிய இப்பசியை பசித்தீ என்றும் பசி நோய் என்றும் பசி பிணி என்றும் கூறுகின்றார்கள். தமிழ் மூதாட்டியாகிய ஔவையார் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று பாடுகின்றார். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளுக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என் நோவரியாய் இடும்பை கூறு என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று ஔவையார் பாடுகின்றார். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று கூறும் அந்த பத்து என்னென்ன என்றால், மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திடப் பறந்து போகும் என்று நல்வழி இருபத்தி ஆறாவது பாடலில் கூறியிருக்கின்றார். மானம், குலம், கல்வி, ஈகை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்வு, தாழ்வு, மங்கையர் மேற் காமுறுதல் ஆகிய பத்தும் என்று பெண் ஞானியான நம் ஔவை பிராட்டி அவர்கள் கூறுகின்றார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சீத்தலை சாத்தனார் தண்டமிழ் காப்பியமாகிய மணிமேகலையிலும் பசி வந்தால் பறக்கும் பத்து என்னென்ன என்பதை பற்றி கூறுகின்றார். குடிப்பிறப்பளிக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும்புனை விடுவோம் நாணணி களையும் மானனில் சிதைக்கும் பூன்முளை மாதரோடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவி என்று பாத்திரம் பெற்ற காதையில் சீத்தலை சாத்தனார் கூறுகின்றார். பசியினால் வரும் துன்பம் இப்படி இருக்க, அப்பசி ஆற்றலின் சிறப்பு என்பதை பற்றி சீத்தலை சாத்தனார் கூறுகையில், ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று பாடுகின்றார். இவையும் ஒரு பக்கம் இருக்க, திருக்குறளின் தந்தையாம் பொய்யாமொழி நம் தெய்வ புலவனாம் திருவள்ளுவ பெருந்தகை திருக்குறளில் கூறுகையில், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்று கூறுகின்றார். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வைப்புலி என்றும் கூறுகின்றார். அதாவது உயிரையே குடிக்கும் அளவிற்கு இருக்கும் இல்லாதவருடைய பசியை போக்குபவர் இப்பிறப்புக்கு மட்டுமல்லாமல் எப்பிறப்புக்கும் தன் பொருளை எடுத்து செல்ல சேமிப்பு செய்து வைக்கக்கூடிய இடம்தான் ஏழைகளின் வயிறு ஆகும் என்று திருவள்ளுவ பெருமான் கூறுகின்றார்கள். இப்படி பல புலவர்களும் ஞானிகளும் பலவிதமாக பாடியும் ஏட்டில் எழுதியும் இருந்தாலும், ஆனால் நாம் சன்மார்க்க சாகா தலைவன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் பல படிநிலைகள் உயர்ந்தும் அவற்றை இன்னென்ன என்று விரித்து எழுதியும் பாடியும் உள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நடைமுறையில் வாழ்ந்தும் காண்பித்த உதாரண உத்தம புருஷராவார் நம் வள்ளல் பெருமானார் அவர்கள். அடிகள் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூல் முழுவதும் பசி கொடுமையையும் அதை தீர்த்தலின் சிறப்பையும் கூறுவதே ஆகும். இத்திறத்தில் உலகில் தோன்றியுள்ள நூல்களில் இதுவே தலையானது, முதலானது, அழுத்தம் திருத்தமான கருத்து பொதிந்தது. இது கற்பனை கலந்த காவிய நூல் அன்று, கருணை நிறந்த கடவுள் நூலாகும். இதற்கொப்பான நூல் வேறில்லை என்றே சொல்லலாம். பசி கொடுமையையும் அதனை தவிர்த்தலின் சிறப்பையும் அடிகள் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் விவரமாக கூறுகின்றது. பெருமானாரின் சீவகாருண்ய ஒழுக்கத்தில் கூறப்படும் பசியினால் சீவர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் இன்னென்ன என்பதை பற்றி விவரமாக கூறுகின்றார். சீவர்களுக்கு பசி அதிகரித்த காலத்தில் சீவ அறிவு விளக்கமில்லாமல் மயங்குகின்றது. அது மயங்கவே அறிவுக்கறிவாகிய கடவுள் விளக்கம் மறைபடுகின்றது. அது மறையவே புருட தத்துவம் சோர்ந்து விடுகின்றது. அது சோரவே பிரகிருதி தத்துவம் மழுங்குகின்றது. அது மழுங்கவே குணங்களெல்லாம் பேதப்படுகின்றன. மனம் தடுமாறி சிதறுகின்றது, புத்தி கெடுகின்றது, சித்தம் கலங்குகின்றது, அகங்காரம் அழிகின்றது, பிராணன் சுழல்கின்றது, பூதங்களெல்லாம் புழுங்குகின்றன, வாத பித்த சிலேட்டுமங்கள் நிலை மாறுகின்றன, கண் பஞ்சடைந்து குளிந்து போகின்றது, காது கும்மென்று செவிடுபடுகின்றது, நா உலர்ந்து வரலுகின்றது, நாசி குலைந்து அழல்கின்றது, தோல் மெலிந்து ஸ்மரணை கெடுகின்றது, கை கால் சோர்ந்து துவளுகின்றன, வாக்கு தொனிமாறி குளறுகின்றது, பற்கள் தளருகின்றன, மல சல வழி வெதும்புகின்றது, மேனி கருகுகின்றது, ரோமம் வெறிக்கின்றது, நரம்புகள் குலைந்து நைகின்றன, நாடிகள் கட்டிவிட்டு குலைகின்றன, எலும்புகள் கருகி பூட்டுகள் நெக்கு விக்கின்றன, இருதயம் வேகின்றது, மூளை சுருங்குகின்றது, சுக்கிலம் வெதும்பி வற்றுகின்றது, ஈரல் கரைகின்றது, இரத்தமும் சலமும் கவருகின்றன, மாமிசம் குலைந்து தன்மை கெடுகின்றது, வயிறு பகீலென்றெறிகின்றது, தாப சோபங்கள் மென்மேலும் உண்டாகின்றன. உயிர் இழந்து விடுவதற்கு மிகவும் சமீபத்த அடையாளங்களும் அனுபவங்களும் மென்மேலும் தோன்றுகின்றன.
என்று பசியினால் இவ்வளவு அவத்தைகளும் தோன்றுவது சீவர்களுக்கெல்லாம் பொதுவாகவே இருக்கின்றது. இதில் ஏழை, பணக்காரன், அரசன், ஞானி, சித்தன், மிருகங்கள், பறவைகள், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், கீழ் சாதி, மேல் சாதி, கருப்பன், சிவப்பன் என்ற பாகுபாடு பார்த்து அப்பசி வருவதில்லை. அப்பசி வந்த ஜீவர்களுக்கு மேல் சொன்ன அத்துணை அவஸ்தைகளும் ஏற்படும் என்று கருணையே வடிவான நம் பெருமான் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் உள்ளம் முருக கூறுகின்றார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே, வீடுதோர் இறந்தும் பசியராத அயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உற கண்டுளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இளைத்தேன் என்றும் வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். எட்ட அரும்பொருளே, திருச்சிற்றம்பலத்தே இளகிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றோர் பசித்த நற்கலையால் பரிதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்டபோதெல்லாம் உளம் பகீர் என நடுக்குற்றேன். இட்ட இவ்வுலகில் பசியெனில் என் தாய் என்னுள்ளம் நடுங்குவது இயல்பே என்று பிற உயிர்களின் பசிப்பினியை நினைந்து நினைந்து உள்ளம் உருகுகின்றார் நம் பெருமானார். அதோடு மட்டுமல்ல, வட்டி மேல் வட்டி கொள் மார்க்கத்தில் நின்றீர், வட்டியை வளர்க்கின்ற மார்க்கத்தை அறியீர், பெட்டி மேல் பெட்டி வைத்தாள்கின்றீர், வயிற்று பெட்டியை நிரப்பிக் கொண்டொட்டியுள் இருந்தீர், பட்டினி கிடப்பாரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் நினையீர், எட்டி போல் வாழ்கின்றீர், கொட்டி போல் கிளைத்தீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறே என்று கூறுகின்றார். இவ்வளவு அவத்தைகளும் ஆகாரம் கிடைத்த போது உண்டு பசி நீங்குகின்றன. அப்போது தத்துவங்களெல்லாம் தழைத்து உள்ளம் குளிர்ந்து அறிவு விளங்கி அகத்திலும் முகத்திலும் சீவக்கலையும் கடவுள் கலையும் துளும்பி ஒப்பில்லாத திருப்தி இன்பம் உண்டாகின்றது. இப்படிப்பட்ட இன்பத்தை உண்டு பண்ணுகின்ற புண்ணியத்துக்கு எந்த புண்ணியத்தை இணையென்று சொல்லலாம் என்று கேட்கின்றார். இந்த புண்ணியத்தை செய்கின்ற புண்ணியர்களை எந்த தெய்வத்துக்கு சரி என்று சொல்லலாம்? எல்லா தெய்வங்களுக்கும் மேலாகிய கடவுள் அம்சம் என்றே சத்தியமாக அறிய வேண்டும் என்கின்றார் வள்ளல் பெருமானார். எல்லா தெய்வங்களுக்கும் மேலாகிய கடவுள் அம்சம் என்றே சத்தியமாக அறிய வேண்டும் என்கின்றார் வள்ளல் பெருமானார். இதனால் நரக வேதனை, சனை வேதனை, மரண வேதனை என்கின்ற மூன்று வேதனைகளும் கூடி முடிந்த வேதனையே பசி வேதனை என்றும், அகம், புறம், நடு, கீழ்மேல், பக்கம் என்கிற எவ்விடத்தும் நிறைந்து எக்காலத்தும் வேறுபடாத மோட்ச இன்பமே ஆகாரத்தினால் உண்டாகும் திருப்தி இன்பம் என்றும் அறியப்படும்.
பசி என்கிற நெருப்பானது ஏழைகள் தேகத்துணில் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிக்கின்றதுதான் சீவகாருண்யம். பசி என்கின்ற விஷக்காற்றானது ஏழைகள் அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவியாமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். கடவுள் இயற்கை விளக்கத்திற்கு இடமாகிய சீவதேகங்கள் என்கின்ற ஆலயங்கள் பசியினால் பாழாகும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவ்வாலயங்களை விளக்கம் செய்விப்பதே சிவகாருண்யம். கடவுள் இன்பத்தை பெறுகின்ற நிமித்தம் தேகங்களிலிருந்து குடித்தனம் செய்கின்ற சீவரது தத்துவ குடும்பம் முழுதும் பசியினால் நிலை தடுமாறி அழியும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அக்குடும்பம் முழுவதும் நிலைபெற செய்வதே சீவகாருண்யமாகும். பசி என்கின்ற புலியானது ஏழை உயிர்களை பாய்ந்து கொல்லத் தொடங்கும் தருணத்தில் அப்புலி என்ற பசியை கொன்று அவ்வுயிரை ரட்சிப்பதே சீவகாருண்யமாகும். பசி என்ற விஷம் தலைக்கேறி சீவர் மயங்கும் தருணத்தில் ஆகாரத்தால் அவ்விஷத்தை இறக்கி மயக்கம் தெளிய செய்வதே சிவகாருண்யமாகும். பசி என்கின்ற கொடுமையாகிய தேள் வயிற்றிற் புகுந்து கொட்டுகின்ற போது கடுப்பேறி கலங்குகின்ற ஏழைகளுக்கு ஆகாரத்தால் அக்கடுப்பை மாற்றி கலக்கத்தை தீர்ப்பதே சீவகாருண்யமாகும். நேற்று ராப்பகல் முழுதும் நம்மை அரை பங்கு கொன்று தின்ற பசி என்ற பாவி இன்றும் வருமே, இதற்கு என்ன செய்வோம் என்று ஏக்கம் கொள்கின்ற ஏழை சீவர்களது ஏக்கத்தை நீக்குவதுதான் சீவகாருண்யமாகும். வெயிலேறி போகின்றதே, இனி பசி என்கிற வேதனை வந்து சம்பவிக்குமே, இந்த விதிவசத்திற்கு என்ன செய்வது என்று தேனில் விழுந்த ஈயை போல் திகைக்கின்ற ஏழை சீவர்களுடைய திகைப்பை நீக்குவதுதான் சீவகாருண்யமாகும். இருட்டி போகின்றதே, இனி ஆகாரம் குறித்து எங்கே போவோம், யாரே கேட்போம், என்ன செய்வோம் என்று விசாரத்தில் அழுந்திய ஏழை சீவர்களது விசாரத்தை மாற்றுவதே சிவகாருண்யமாகும். நடந்து நடந்து காலும் சோர்ந்தது, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்தது, நினைந்து நினைந்து மனமும் சோர்ந்தது, இனி இப்பாவி வயிற்றுக்கென்ன செய்வோம் என்று கண்ணீர் வடிக்கின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து கண்ணீரை மாற்றுவதே சிவகாருண்யமாகும். பகற்போதும் போய்விட்டது, பசியும் வருந்துகின்றது, வேறிடங்களில் போக வெட்கம் தடுக்கின்றது, வாய் திறந்து கேட்க மானம் வலிக்கின்றது, வயிறு எரிகின்றது, உயிரை விடுவதற்கும் உபாயம் தெரியவில்லை, இவ்வுடம்பை ஏன் எடுத்தோம் என்று மனம் முகமும் சோர்ந்து சொல்வதற்கு நாவெலாமல் உற்பாத சொப்பனம் கண்ட ஊமையை போல் மனம் மருகுகின்ற மானிகளாகிய சீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து மானத்தை காப்பதுவே சிவகாருண்யமாகும். நாம் முற்பிறப்பில் பசித்தவர்கள் பசி குறிப்பறிந்து பசியை நீக்கியிருந்தால் இப்பிறப்பில் நமது பசி குறிப்பறிந்து பசியை நீக்குவதற்கு பிரிதொருவர் வந்திருப்பார். அப்போது அப்படி நாம் செய்ததில்லை, இப்போது நமக்கு இப்படி செய்வாரும் இல்லை என்று விவகரித்து கொண்டு தூக்கம் பிடியாமல் துக்கப்படுகின்ற ஏழை சீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்கி தூக்கம் பிடிக்க வைப்பதே சீவகாருண்யமாகும் என்று பலவாறு வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்யத்தினுடைய கடமையை பற்றி விவரமாக சொல்லி இருக்கின்றார். இவ்வாறு பசி கொடுமையால் வாடக்கூடிய ஒவ்வொரு ஜீவர்களுக்குள்ளும் இருந்து அவர்களுடைய உணர்வாய் பிரதிபலிக்கின்றார் வள்ளல் பெருமானார்.